Hello all, welcome to SJ voice over. இன்றைக்கி நம்ம யூத்ன்ற சைனீஸ் ட்ராமாவோட எபிசோட் 11 பார்க்கலாம். வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். எடுத்ததுமே நம்ம பார்ட்டி நடக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அந்த பார்ட்டி அரேஞ்ச்மெண்ட்லாம் லாஸ்ட் எபிசோடில் பண்ணியிருந்தாங்களே, ஸோ பார்ட்டி ஸ்டார்ட் ஆன மாதிரி காட்டுறாங்க. ஏகப்பட்ட பாய்ஸ், அதாவது என்னென்னா அந்த 12 பேஸ்கெட் பால் டீம் வந்து டாங் டாங் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அந்த பசங்க டாங் டாங் கூட சேர்ந்து டான்ஸ் ஆடின்னு இருக்காங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா நம்ம குட்டி பொண்ணு லின்னு இருக்காங்களே, அவங்க வந்து அந்த லாங் ஹேர் பையன் கூட நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா ஆளாளுக்கும் ஒருத்தங்க கூட நின்றுட்டு இருக்காங்க. ஜின் வந்து அவங்க ஃப்ரெண்டுன்னு சொன்னால ஒரு பையன், அவங்க கூட நின்றுட்டு இருக்காங்க. செம்ம ஜாலியாக பார்ட்டி போகிற மாதிரி காட்டுறாங்க. பார்த்தா இது எல்லாமே நம்ம டாங் டாங்கோட கனவு, செம்ம பல்பு. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரீசன் சொல்லி வரவே இல்லை. அந்த 12 பாய்ஸில் எனக்கு மேட்ச் ப்ராக்டிஸ் இருக்குது சாரின்னு சொல்லிட்டு வராமல் போயிட்டானுங்க. அந்த அப்ராட் பசங்க கால் பண்ணால் கால் கூட போகலை, நம்பரே சேஞ்ச் பண்ணிட்டானுங்க போல இருக்குது. அப்படி இப்படின்னு ஒவ்வொருத்தரும் வரவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா வந்து ரியாலிட்டி வந்தோடனே ஜின் வந்து டாங் டாங் எழுப்பாங்க, ஏய் கனவு கண்டுட்டு இருக்காதடி பாரு, ரியாலிட்டி பாரு அப்படின்னு உடனே வெளியே எட்டி பார்த்தா மூணே மூணு பசங்க தான் இருப்பாங்க. அதாவது 2 பசங்க ஒரு அங்கிள் தான் இருப்பாங்க. யாருன்னா நம்ம ஜின் கூட பப்ல பேசுவார்ல அந்த அங்கிள், அதுக்கப்புறமேட்டுக்கா நம்ம யாங்கியோல லின் பின்னாடி சுற்றுவார் அந்த பையன், அதுக்கப்புறமேட்டுக்கா நம்ம சென்சனோட பாய் ஃப்ரெண்ட். இது என்ன கதைன்னு ஒன்றும் புரியல, சென்சன் பாய் ஃப்ரெண்ட் எங்கே இருக்கான்ட்டு. ஸோ இவங்க 3 பேரும் உட்காந்துட்டு இருப்பாங்க. இதெல்லாம் ரூம்லேருந்து டாங் டாங் எட்டி பார்த்து செம்ம கடுப்பாயிருவாங்க. அப்புறம் ஜின்ட்டு வந்து கத்துவாங்க, ஏண்டி அறிவு இருக்கா, அட்லீஸ்ட் ஒரு எங்கான ஒரு மென்னையாவது கூட்டு வந்திருக்கலாம், நம்ம அப்பா ஏஜில் இருக்க ஒருத்தனை கூட்டு வந்திருக்கீங்க, ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு. ஏன் தப்பு இல்லை, லாஸ்ட் மினிட்ல வந்து நான் வச்சிருந்த ஆள் வந்து கேன்சல் பண்ணிட்டான், அதனால பேக்கப் அர்ஜென்ட்டாக இவர் தான் கிடச்சாரு, அதனால தான் கூப்பிட்டு வந்தேன் அப்படின்னுவாங்க. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு சென்சன் திட்டுவாங்க, நீ பிரேக்கப் பண்ணுறதானே போனேன், எதுக்கு அவன் இங்கே இருக்கான் அப்படின்னு. அது வந்து நான் அப்படி பிரேக்கப்லாம் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு சென்ஷன் சொல்லுவாங்க. ஐயோ இவன் மூஞ்ச நான் எப்படி பார்க்கறது, நான் வேற அவனை நிறைய திட்டிருக்கேனே, என் ஃப்ரெண்டை ஹர்ட் பண்ணான்னு சொல்லிட்டு டாங் டாங் யோசிச்சு பார்ப்பாங்க. டாங் டாங் வந்து அவனை கேவலமாக திட்டிருப்பாங்க. அவனு ஜின்னு சொல்லுவாங்க, நானும் அதே தான் அவனை ரொம்ப அசிங்கமாக திட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி அதையும் காட்டுறாங்க. அப்புறம் நம்ம குட்டி பொண்ணு லின் வந்து சிரிப்பாங்களா, எதுக்குடி சிரிக்கிற அப்படி கேட்குறப்போ, இல்லை நானும் உங்களை மாதிரி தான் நிறைய அசிங்கமாக நினச்சி பார்த்து திட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இப்போ என்ன தான் பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்புறம் ஒரு வழியாக யோசிச்சுட்டு நம்ம கேர்ள்ஸ் எல்லோரும் ரூம்லேருந்து வெளியே வராங்க. ரூம்லேருந்து வெளியே வந்து பார்த்தா அவங்க 3 பேர் ஏஞ்சி வந்து நிற்பாங்களா. இன்னும் ரொம்ப சைலண்டாக இருக்கும், ஆக்வர்டாக, என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. எல்லாரும் அமைதியாக ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்ச பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து டாங் டாங் சரி சரி எல்லாரும் ஆக்வர்டாக இருக்கீங்கன்னு புரியுது, நான் இந்த மூடை வந்து சேஞ்ச் பண்ணுற பாருங்கன்னு சொல்லிட்டு மியூசிக் ஆன் பண்ணி விட்டுட்டு லைட்ஸ்லாம் ஆன் பண்ணிவிட்டு பின்ன வந்து அந்த ட்ரிங்க் இருக்குல்ல பியர் பாட்டில், அது எல்லாருக்கும் ஆளுக்கு ஒன்று ஒன்று பாஸ் பண்ணிட்டு இப்போ பாருங்க நம்ம பார்ட்டி ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு சேர் சொல்லி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டு வந்து ஒவ்வொருத்தட்ட நான் கொஸ்டின் கேட்பேன், ஆன்சர் பண்ணாதவங்க ஃபுல் பீரும் அப்படியே குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. போயிட்டு வந்து முதல்ல எடுத்த உடனே நம்ம ஜின் கூட்டு வந்தாங்களா அந்த அங்கிள்கிட்ட கொஸ்டின் கேட்பாங்க, நீங்கள் யார், உங்கள் பேர் என்ன, அதெல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க, ஜின்க்கு உங்களுக்கு என்ன ரிலேஷன்ஷிப் இருக்குமோ, இல்லை நான் சில டைம் பார்த்துருக்கேன் அவங்களா தான் அப்படின்னு, அதுக்கு எதுக்கு இங்கே வந்திருக்கீங்கன்னு, இல்லை அவங்க தான் என்ன இன்வைட் பண்ணாங்க அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவார். சரி உங்களுக்கு ஜின் கிட்ட இருந்து என்ன வேணும் அப்படின்னு கேட்குறப்போ எதுவுமே அவர் ஆன்சர் பண்ண மாட்டாரா. உடனே ஓ ஆன்சர் இல்லை அப்போ ட்ரிங்க் பண்ணுங்கன்னு சொல்லி கத்துவாங்க. அப்புறம் ஃபுல்லாகவே ட்ரிங்க் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா வந்து நம்ம சென்ஷன் பாய் ஃப்ரெண்ட் இருக்கார்ல காலின், அவர்கிட்ட போய் கேட்பாங்க, சரி நீங்கள் 2 பேரும் பிரேக்கப் தானே பண்ணியிருந்தீங்க, இப்போ என்ன சேர்ந்துட்டீங்க எப்படி அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ அவர் வந்து நினச்சி பார்க்குறாரு.
அப்போ அவர் வந்து திங்க் பண்ணும்போது என்ன நினைக்கிறாருன்னா, அங்கே போயிட்டு காஃபி ஷாப்பில் பேசியிருப்பாங்கல்ல, அப்போ வந்து இந்த மாதிரி thanks சொல்லியிருப்பாங்க நம்ம சென்சன். அதுக்கு வந்து இவர் கேட்பார், இப்போ என்ன பிரேக்கப் பண்ண போறியா அப்படின்னு கோவமா கேட்பார். உடனே சென்சன் இல்லை இல்லை சாரி சாரி அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிச்சிருவாங்க. சரி அப்போ ஓகேன்னு சொல்லி சமாதானம் ஆயிடுவாங்க அங்கேவே. ஓகேவா? இப்போ வந்து நம்ம டாங் டாங் கேட்ட கொஷினுக்கு வந்து அவர் என்ன ஆன்சர் பண்ணுவார்னா, பிரேக்கப் தான் ஆச்சு என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டோன்னே அவர் சொல்லுவார், காலின் இல்லை இல்லை நான் தான் அவர்கிட்ட பெக் பண்ணேன், என்னை திரும்பி சேர்த்துக்க சொல்லி அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அவ்வளோதான், சென்ஷனுக்கு ஜாலியாகிடும். அது கொஞ்சம் டல்லாக இருப்பாங்க. இவர் இப்படி சொன்னோடனே பரவாயில்ல நம்ம பாய் ஃப்ரெண்ட் நமக்காக இப்படி சொல்கிறேன்னு சொல்லிட்டு காலின் அப்படி சொல்லுவாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா டாங் டாங் கேட்பாங்க, சரி இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்டூப்பிடான திங்க் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்குறப்போ இவர் பாட்டுக்கு ட்ரிங்க் பண்ணிடுவார். இப்போ நம்ம லின் குட்டி பொண்ணு இருக்கால, அவங்க கூப்பிட்டு வந்தால அந்த யாங்கையோ அவங்க கிட்ட போயிட்டு கொஷின் கேட்பாங்க, இந்த மாதிரி உங்களுக்கும் உங்களுக்கும் என்ன ஸ்டேஜில் இருக்கு இப்போ அப்படின்னும் போது அவர் வந்து உடனே சரி நான் ஆன்சர் பண்ணல ட்ரிங்கே பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு யாங்கி ட்ரிங்கே பண்ணிடுவான். அதுக்கப்புறம் திரும்பி வந்து கேட்பாங்க, சரி உனக்கு கனவுலாம் வந்திருக்கா நம்ம லின் பற்றி அப்படின்ன உடனே இதுக்கும் நான் ஆன்சர் பண்ணலன்னு சொல்லி ட்ரிங்க் பண்ணிடுவார். நம்ம லின்க்கு வந்து ஒரே ஷை ஆகிடும், சின்ன போய் ஹக் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா வந்து டாங் டாங் கேட்பாங்க, சரி ஓகே இப்போ ஃபைனல் கொஷின், நான் ஏன் இன்னும் சிங்கிளாகவே இருக்கேன், இவ்வளோ பர்ஃபெக்டான ஒரு பொண்ணு எதுக்கு சிங்கிளாக இருக்கணும், எல்லாரும் அவங்கவுங்க ஆன்சர் சொல்லுங்க போது ஆளாளுக்கு ஒரு ஒரு ஆன்சர் சொல்லுவாங்க. எங்களுக்கு இனிஷியேட்டிவ் எடுக்கிற பொண்ணு பிடிக்காது அப்படி இப்படின்னு ஆளாளுக்கு ஒரு ஒரு ஆன்சர் சொல்லுவாங்க. உடனே அதுக்கப்புறம் சரி சொல்லுங்கள், இங்கே இருக்க பர்ஃபெக்டான பொண்ணு யார், யார் உங்களுக்கு ஏற்ற கேர்ள் ஃப்ரெண்ட் கேட்குறப்போ எல்லாருமே வந்து நம்ம டாங் டாங் தான் அப்படின்னு சொல்லி கை காட்டுவாங்க. டாங் டாங் பயங்கர வைப்பில் இருப்பாங்க. ஓகேவா? இப்போ நம்ம சீனியர் ஷெங் தான் காட்டுறாங்க. அவங்க வந்து வழக்கம் போல் ரெஸ்டாரண்ட் போயிட்டு இருக்கும்போது அங்கே வெளியே வந்து ஒரு புது மோட்டார் சைக்கிள் இருக்கும். அதை பார்த்து வந்து அங்கே கூட இருக்க கோ ஒர்க்கெல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. வாவ் சூப்பராக இருக்குல்ல, இது ரொம்ப காஸ்ட்லியானது, இது எப்படி நம்ம செஃப் வந்து செஃப் ஹெங்க இருக்கார்ல அவர் தான் வாங்கியிருப்பாரு, அப்படி வாங்கியிருப்பாரு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருப்பாங்க. அது ஷெங்கும் கேட்பாங்க. அப்போ எப்படி வாங்கியிருப்பாருன்னா, அங்கே இருக்க இன்னொரு கோ ஒர்க்கர் பொண்ணு இருக்கா லூனு, அந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணோட பிரதர் வந்து மோட்டார் சைக்கிள் கம்பெனியில் இருக்காங்க போல். அவங்க ஏதோ டிஸ்கவுண்ட் கொடுத்தனால தான் அந்த பைக்கை வந்து நம்ம செஃப் ஹெங்கால வாங்க முடிஞ்சது போல். ஸோ அதை பற்றிலாம் பேசிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் ஷெங் கேட்டு உள்ளே போவாங்களா. உள்ளே போனால் அங்கே கேர்ள்ஸ் பாய்ஸ் எல்லாரும் கோ ஒர்க்கெல்லாம் ஒன்றா உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. அப்போ ஷெங் போனதும் அவ்வளோதான், சேரை வச்சு மறைச்சிட்டு இந்த மாதிரி அசிங்கமான பொண்ணுங்க, மேரிட் மென் கூட சுற்றுற பொண்ணுங்கெல்லாம் ரொம்ப அசிங்கமாக ஃபீல் பண்ணும், எதுக்கு இவங்களெல்லாம் க்ரீட்டிங் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி அவங்கள புள்ளி பண்ணுவாங்க. நம்ம ஷெங்க்கு ஒரு மாதிரி இருக்கும், ஆனாலும் கண்டுக்காமல் அவங்க பாட்டுக்குள்ளே போவாங்க. அப்புறம் உள்ளே போயிட்டு அந்த லாக்கர் பாக்ஸ் இருக்கும், அதில் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணுறதுக்கு எடுத்து வைக்கும் போது திருப்பி லைட் யாரும் ஆஃப் பண்ணிடுவாங்க. ஆஃப் பண்ணிட்டு வெளியே இருந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி பொண்ணுங்களாம் இருட்டிலே இருக்கட்டும், வெளிச்சத்துக்கு வரவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே இருந்து அந்த லூப் பொண்ணு சொல்லும். இதெல்லாம் நம்ம ஷெங் கேட்டு கொஞ்சம் இரிட்டேட் தான் ஆவாங்க. அப்புறம் இங்கே பார்ட்டி காட்டுவாங்க. இங்கே ஏதோ கேம் மாதிரி ப்ளே பண்ணுறாங்க. என்னன்னா வந்து இவங்க ஒரு ப்ரெடிக்ஷன் வைப்பாங்க, அது வந்து யாராக இருக்கும்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணும். அது யாருக்கு அதிகமான ஓட்ஸ் போதோ அவங்க வந்து ஃபுல் பாட்டில் பியரும் ட்ரிங்க் பண்ணும். ஓகேவா? அப்போ வந்து எல்லாரும் கேட்பாங்க, யார் வந்து பீஸ்ட் மாதிரி இருக்கா இன்சைட் அண்ட் அவுட் சைடுன்னு கேட்குறப்போ எல்லாரும் வந்து நம்ம யாங்கியுவே கை காட்டுவாங்க. அப்புறம் யாங்கி வந்து ஐயோ நான் ரொம்ப இன்னசென்ட், அதெல்லாம் கிடையாது, கை காட்டுறவங்க குடிக்கணும்னு பியர் ஃபுல்லாகவே குடிச்சிருவாரு. அதுக்கப்புறம் வந்து யாங்கியோ கொஷின் கேட்பாரு, இந்த மாதிரி யார் வந்து ஈஸியாக புள்ளி பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறப்போ எல்லாருமே திரும்பி யாங்கியோ தான் காட்டுவாங்க. அப்புறம் யாங்கியோ ஐயோ இப்பயும் நானா இதெல்லாம் சரியே கிடையாதுன்னு வேறு வழி இல்லாமல் ட்ரிங்க் பண்ணுவார். அவருக்கு அவர் மேலே பேட்ஸ் மேலே வர ஆரம்பிச்சு அந்தளவுக்கு நிறைய ட்ரிங்க் பண்ணியிருப்பாரு. அப்புறம் ஒரு கொஷின் கேட்பாரு, இந்த மாதிரி யார் வந்து அதிக சீக்ரெட்ஸ் இந்த இடத்துல வச்சிருக்கான்னு நினைக்கிறீங்க அப்படின்னும் போது எல்லாரோட ஃபேஸும் காட்டுவாங்க. சீக்ரெட் வச்சிருக்கவங்க ஃபேஸ்லாம் ரொம்ப டெரிஃபைடாக இருக்கும். லைக் வந்து அந்த அங்கிள், நம்ம ஜின்னு, அதுக்கப்புறம் நம்மளோட காலின், அப்புறமேட்டுக்கா நம்ம குட்டி பொண்ணு இவங்க எல்லாருமே டெரிஃபைடாக ஃபேஸ் வச்சிருப்பாங்க. பட் மிச்சப்படி வேறு எல்லாருமே ரொம்ப கேஷுவலாக இருப்பாங்க. சென் சென் டாங் டாங் எல்லாருமே ஜாலியாக தான் இருப்பாங்க.
அப்போ திரும்பியும் எல்லாரும் சேர்ந்து யோசிச்சுட்டு நம்ம யாங்கியோவே கை காட்டுவாங்க. உடனே யாங்கி வந்து இல்லை நீங்களாம் என்கிட்ட இப்படி ப்ளே பண்ணுறீங்க, எனக்கு பிடிக்கவே இல்லை, போங்கப்பா இது சீட்டிங், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோச்சுட்டு போவார். அப்புறம் அவர் அப்படி நின்றுட்டு இருக்கும்போது நம்மளுடைய குட்டி பொண்ணு இல்லைன்னு இல்லை, அவங்க ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அதை பார்த்துட்டு நம்மளுடைய யாங்கி ஓடி வந்து ஏ துப்படி துப்படின்னு கை நீட்டுவார். இவங்களுக்கு ஒன்றும் புரியாது, அவங்களும் வாயில் இருக்கிறதெல்லாம் கையில் துப்பிடுவாங்க. துப்பிட்டு வந்து இவர் கத்துவார், உனக்கு என்ன மறந்துட்டியா, உனக்கு பீனட் அலர்ஜி தானே, அப்புறம் ஏன் அதை சாப்பிட்ற அப்படின்னு எல்லாருமே நம்ம யாங்கியோ தான் அப்படி பார்ப்பாங்க. ஏன்னா அவர் கையாலே வாங்கியிருக்காருல, என்னடா இவன் இப்படி பண்ணுறான் அப்படின்னு. உடனே வந்து நம்ம லின் சொல்லுவாங்க, இல்லை அது எனக்கு அலர்ஜி இல்லை, என் தம்பிக்கு தான் அலர்ஜி அப்படின்னு வந்து எல்லாரும் அப்படியே பேன் பார்ப்பாங்க. அவருக்கும் கொஞ்சம் ஆக்வர்ட் ஆயிரும், ஐயோ தெரியாம பண்ணிட்டோமோன்னு. உடனே ஏ என்ன விஷயம் என்ன விஷயம்னு சொல்லிட்டு யாங்கியோ எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்க. உடனே வந்து ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னாங்க. உடனே வந்து உனக்கு என்ன லின் மேலே க்ரஷ் இருக்கா அப்படின்னு டாங் டாங் கேட்பாங்க. அப்படிலாம் இல்லை அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. உடனே நம்ம லின்னும் சொல்லுவாங்க, இல்லை நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தான் அப்படின்னு. உடனே வந்து நம்ம யாங்கி வந்து ஒத்துப்பார், ஆமாம் எனக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே எல்லாரும் வாவ் சூப்பர் சூப்பர்னு கங்க்ராட்ஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா நம்ம டாங் டாங் வந்து ரெக்கார்ட் ரன் பண்ணி இன்னொருக்கா சத்தமாக சொல்லுங்க அப்படின்னு I like ஷாலின் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உடனே அவ்வளோதான், செம்ம ஜாலியாக எல்லாருமே வந்து கங்க்ராட்ஸ் பண்ணி ஜாலியாக இருப்பாங்க. நம்ம லின்னுக்கெல்லாம் ஒன்றும் புரியாது, என்னடா சொல்கிறான்ற மாதிரி பேனு பார்த்துட்டு இருப்பாங்க. அப்புறம் இங்கே நம்ம சீனியர் ஷெங் தான் காட்டுறாங்க ரெஸ்டாரண்ட்டில். அப்போ நம்ம லின் வந்து பில்டிங்கில் இருப்பாங்களா, அப்போ அந்த மேனேஜர் இருக்கார்ல, அவர் வந்து லின்னோட ஷோல்டரில் கையை போட்டால் எல்லாம் எப்படி போகுது ஒர்க் நல்லபடியாக போதா அப்படின்னு சொல்லி தோலை தட்டை கொடுத்து தடவி பேசின்னு இருப்பார். நம்ம சீனியர் ஷெங்க் வந்து ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ வந்து அந்த செஃப் ஹெங் இருக்கார்ல, அவர் வந்து அங்கே சமைச்சுட்டு இருப்பார். அங்கே உள்ளேயும் வந்து கேமராவில் தெரியும் போல இருக்க வெளியே என்ன பண்ணுறாங்கன்னு. ஸோ அதை பார்த்துட்டு வந்து அவருக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடும். ஏன்னா வந்து மேனேஜர் வந்து நம்ம ஷெங்கோட ஷோல்டரில் கை வச்சிருப்பாங்க, இதை பார்த்துட்டு அவர் கையை சுட்டுப்பார். ஒன்று ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு வாஷ் பண்ண போயிடுவார். அப்புறம் வந்து இங்கே ரெஸ்டாரண்ட் எல்லாரும் ஒர்க் முடிஞ்சு கிளம்புவாங்களா, அப்போ வந்து நம்ம செஃப் ஹெங்கும் கிளம்ப தான் இருப்பார். அப்போ அந்த லூப் ஒன்று இல்லை, அவள் வந்துட்டு என்ன ட்ராப் பண்ணுற ஹெங்குன்னு கேட்பா. இதை வந்து நம்ம ஷெங் பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து அந்த மேனேஜர் வந்து ஸ்டேட்மெண்ட்லாம் தப்பாக இருக்குது, திரும்பி வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சீனியர் ஷெங்கை கூப்பிட்டுருவாங்க. அதெல்லாம் வந்து நம்ம செஃப் ஹெங் பார்த்துட்டு தான் இருப்பார். அப்புறம் அந்த ஸ்டேட்மெண்ட்லாம் செக் பண்ணிட்டு வந்து திருப்பியும் வந்து சாப்பிட கூப்பிட்டு போகிற அந்த மேனேஜர் வந்து அங்கே போயிட்டு வந்து நம்ம ஷெங் வந்து டைம் பார்த்துட்டே இருப்பாங்க வாட்சில். உடனே இவர் வந்து கேட்பார், புரியுது உனக்கு பஸ்ஸுக்கு டைம் ஆகுது, நீ ஒன்றும் பயப்படாத, நானே உன்னை வந்து ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேனேஜர் சொல்லுவார். அப்போ வந்து நம்ம ஷெங் சொல்லுவாங்க, இல்லை நான் ஒரு 10 நிமிஷம் தான் இருப்பேன், அப்புறம் கிளம்பிடுவோம் அப்படின்னு அவர் கோவம் வந்துடும் அந்த மேனேஜருக்கு. இல்லை இல்லை நீ அவ்வளோ அவசரம் இப்பயே கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நேரம் பார்த்து என்ன ஆகும்னா நம்ம செஃப் எங்கே இருக்கார்ல, அவர் வந்து அவரோட ஸ்கூட்டியில் வந்து அந்த பொண்ணை கூப்பிட்டு போவார். அந்த லூப் நல்லா ஹக் பண்ணிட்டு போவோம். இதை பார்த்துட்டு நம்ம சீனியர் ஷெங்க்கு செம்ம கடுப்பாயிரும். கையில் ட்ரிங்க் வச்சிருப்பாங்க, கோவத்தில் அது ஃபுல்லாகவே ஒரே சிப்பில் குடிச்சிடுவாங்க. அப்புறம் எங்கள் ரூமில் தான் காட்டுறாங்க. ரூமில் எல்லாம் நல்லா பார்ட்டி பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த அங்கிள் வந்து எனக்கு ஒரு ஃபோன் வருது நான் பேசணும் போது நம்ம ஜின் சொல்லுவாங்க, என் ரூம் யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு. அங்கே போயிட்டு பார்த்தா ஃபோன்லாம் பேச மாட்டார். அவர் ஸ்னீக்கே ஏதோ தேடிட்டே இருப்பார், நிறைய தேடுவார். அவர் தேடுறப்ப என்னன்னா அந்த பிரேஸ்லெட் இருக்கும்ல, நம்ம ஜின் எப்போ பார்ப்பாங்களே அந்த பிரேஸ்லெட் கிடச்சிட்டு அதை எடுத்து வச்சுப்பாரு. வெளியே வந்து பார்த்தா நம்ம ஜின் வந்து கீழே விழுந்துடுவாங்க லைட்டாக ஸ்லிப் ஆகி. அப்போ வந்து அவங்க காலுக்கு மருந்து போடுறதுக்காக அந்த குவாலின் பையன்ல அவன் தான் ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணுவானா. நம்ம ஜின் பாட்டுக்கு நானே போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு ஓரமாக போய் உட்காந்துருவாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் வந்து போதும் முடிஞ்சிருச்சு, ரொம்ப டயர்டாக இருக்குது கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போது நம்ம டாங் டாங் வந்து ஐயோ இன்னும் அதுக்குள்ளே முடிஞ்சிருச்சு, வேணாம் வேணாம் போகாதீங்க, ஃபீல் the mood அப்படின்னு சொல்லி டான்ஸ் பண்ணுவாங்க. இல்லை இல்லை போகிறோன்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்பிடுவாங்க. அப்புறம் எல்லாருக்கும் இவங்க எல்லாரும் பாய் சொல்லிட்டு சென்சன்லாம் வந்து அவங்க பாய் ஃப்ரெண்ட் காலினை ஹக் பண்ணிட்டு வீட்டுக்கு போனதும் கால் பண்ணு லின் அப்படின்னு சொல்லிட்டு பாய் சொல்லி அனுப்புவாங்க.
அப்புறம் இங்கே ரூமில் எல்லாருமே ரொம்ப டயர்டாகி படுத்துடுவாங்க. அப்போ வந்து நம்ம டாங் டாங்கோட அப்பா கால் பண்ணுவார். கால் பண்ணோடனே டாங் டாங் எடுத்து அப்பா ரீச் ஆகிட்டீங்களான்னு கேட்குறப்போ, ரீச் ஆகிட்டமா, சரி நீ உங்கள் அம்மாட்ட ஒரு வார்த்தை பேசணும் போது டாங் டாங் ரொம்ப யோசிச்சு சரி பண்ணுவாங்க. அதுக்குள்ளே சரி சாரி டாங் டாங், அம்மா அதுக்குள்ளே பிஸ்னஸ் கால் வந்துருச்சு அப்படின்னாங்க. டாங் டாங் கொஞ்சம் டிசப்பாயிண்டடாக இருப்பாங்க. அப்புறம் இங்கே நம்ம சீனியர் ஷெங் காட்டுறாங்க. அவங்க வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா ஃபுல்லாக பார்ட்டி பண்ணி டெக்கரேஷனாக இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு எங்களுக்கு கொஞ்சம் அழுகையாக வரும். அவங்களும் இமேஜின் பண்ணி பார்க்குறாங்க. அவங்களுக்கும் ஆசைலாம் இருக்கும்ல. ஸோ அவங்க இமேஜின் பண்ணி பார்க்குறாங்க, செஃப் ஹெங் கூட வந்து இங்கே பார்ட்டி பண்ணி டான்ஸ் ஆடிட்டு இருந்தால் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நினச்சி பார்த்துட்டு சோகமாக கிளம்பிடுறாங்க. அப்புறம் அடுத்த நாள் எல்லாரும் வந்து பார்ட்டி டெக்கரேஷன்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ க்ளீன் பண்ணிட்டு இருக்கும்போது வந்து சென்ஷன் கேட்பாங்க நம்ம குட்டி பொண்ணு கிட்ட, ஆமாம் நீ நேற்று வந்து உன் பிரதருக்கு வந்து அலர்ஜி அப்படின்னு சொன்னல, பட் அவங்க வந்து உனக்கு யாருமே பிரதர் இல்லைன்னு இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கே அப்படின்னு ஒன்று நம்ம லின் வந்து கொஞ்சம் நேரம் டல்லாகிட்டு சொல்லுவாங்க, இல்லை ஒரு டைம் எனக்கு பிரதர் இருந்தான், நான் வந்து பீனட் அலர்ஜியால் இறந்து போயிட்டான் அப்படின்னு. ஐயோ இந்த அலர்ஜி இவ்வளோ சீரியஸ்னு எனக்கு தெரியாது, சாரி சாரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சென்ஷன் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம டாங் டாங் ஏஞ்சி க்ளீன் பண்ணுற, உன்னால தான் இவ்வளோ ஆச்சு, க்ளீன் பண்ண க்ளீன் பண்ண சொல்லியிருப்பாங்க. அவ்வளோதான். டாங் டாங் வந்து நிறைய ட்ரிங்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ செம்மையாக வாமிட் வரும். போயிட்டு பயங்கரமாக வாமிட் பண்ணுவாங்க. நம்ம குட்டி பொண்ணு லின் தான் வந்து டாங் டாங் ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பாங்க. பார்க்குற லின்கே வந்து வாமிட் வர மாதிரி இருக்கும், அந்தளவுக்கு மோசமாக வாமிட் பண்ணுவாங்க. அப்புறம் நம்ம சீனியர் ஷெங் தான் காட்டுறாங்க. அவங்க ரெஸ்டாரண்ட்டில் வந்து வழக்கம் போல் ஒர்க் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து அந்த ரவுடிங்க இருப்பாங்கல்ல, லைக் ரவுடி மாதிரி இருப்பாங்க, அவங்க வந்து கடன் கொடுத்துருப்பாங்களே, அவங்களும் அந்த ரெஸ்டாரண்ட் சாப்பிட வந்திருப்பாங்க. நம்ம சீனியர் ஷெங் பார்த்துட்டு, ஓ ஷெங் நீ இங்கே வா இங்கே வா அப்படின்னு கூப்பிடுவாங்க. உடனே ஷெங்கும் போன உடனே அவங்க பாட்டுன்னு சொல்லுவாங்க, வெளியே கூட்டு போய் பேசுவாங்க. இந்த மாதிரி வந்து எனக்கும் இந்த கடனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, எங்கள் அம்மா தானே வாங்கினாங்க, அவங்ககிட்டே கேளுங்கன்னு சொல்லி சீனியர் ஷெங் சொல்லுவாங்க. அப்போ வந்து அவங்க சொல்லுவாங்க, நீ எப்படி இப்படி சொல்லலாம், உன்னை பெற்றது உங்கள் அம்மா தானே, உன்னை வளர்த்தது உங்கள் அம்மா தானே, அவங்க கடன் வாங்கினா நீயும் பொறுப்பேற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிலாம் சொல்லுவார். இவங்களுக்கு என்ன பேசுறது தெரியாது, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்கள் எங்கள் அம்மாட்டே கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி இவங்க சமாளிச்சு பார்ப்பாங்க. அந்த நேரம் பார்த்து இவங்க கொஞ்சம் ஹாஷாக தான் நடந்துப்பாங்க, அந்த ரவுடிலாம் கொஞ்சம் ரூடாக பேசுவாங்களா. அப்போ பார்த்து நம்ம செஃப் எங்கே இருக்காங்கல்ல, அவங்க வெளியே வராங்க. வெளியே வந்துட்டு இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம சீனியர் எங்கே வந்து உள்ளே போயிட்டு உனக்கு ஒர்க் இருக்குல்ல நீ பாரு அப்படின்ட்டு போவாங்களா. உடனே இந்த பசங்க அந்த ரவுடி பசங்களாம் கொஞ்சம் ஹாஷாக நடந்துக்க பார்ப்பாங்க. இவங்க நம்ம ஹெங் வந்து முறைப்பாரோ அதோட அவங்க பாட்டுக்கு போயிடுவானுங்க. அப்புறம் ரெஸ்டாரண்ட்டில் ஒர்க்லாம் முடிச்சு எல்லாரும் கிளம்பிட்டு இருக்கும்போது வந்து அங்கேருந்து கோ ஒர்க்கர்லாம் வழக்கம் போல் ஷெங் பற்றி கோசப் பண்ணுவாங்க. ஆக்சுவலி இப்போ இவங்களுக்கு கடன் இருக்கிறது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அந்த ரவுடி பசங்க ரெஸ்டாரண்ட்லேயே வந்து பேசினானுங்களே, ஸோ அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு போவாங்க. அவங்களுக்கு பாவம் ரொம்ப கடன் இருக்கு போல, நம்ம வேணால் ஃபண்ட் ரைஸ் பண்ணலாமா அந்த மாதிரிலாம் பார்த்து பேசிட்டு போவாங்க. இதெல்லாம் ஷெங் கேட்டு ரொம்ப அழுகையாக வரும், அழுதுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒர்க் முடிச்சு அவங்க வெளியே போகிறப்ப வந்து நம்ம செஃப் ஹாங் வந்து சாரி செஃப் ஹெங் வந்து வெளியே வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. உடனே வந்து சீனியர் ஷெங் இதை பார்த்துட்டு எதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்க, லூ வந்து ஆல்ரெடி போயிட்டா அப்படின்வாங்க. அதான் அந்த இன்னொரு பொண்ணை பைக்கில் கூட்டு போவாங்களே, அவ வந்து ஆல்ரெடி போயிட்டா அப்படின்னு, நான் ஒன்றும் அவளுக்காக வெயிட் பண்ணல, உனக்காக தான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு அவர் சொல்லுவார். அப்படியா எதுக்கு வெயிட் பண்ணுற அப்படின்னு, சரி நீ ஓகே தானே, இன்னைக்கு சாயந்தரம் அந்த பசங்களால எல்லாம் ஓகே தானே, அந்த ரவுடி பசங்க எதுவும் டிஸ்டர்ப் பண்ணலாம், அதெல்லாம் எனக்கு ஒன்றும் புதுசு இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்வாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா சரி வா நான் உனக்கு லிஃப்ட் தரேன், நீ ஏன் எனக்கு லிஃப்ட் தரணும் அப்படின்னு, ஏன் நான் உனக்கு லிஃப்ட் தரதுக்கு ஏதாவது காரணம் வேணுமா அப்படின்னு அவர் கேட்பாரு. உன் வேலை என்னமோ அதை பாருன்னு சொல்லிட்டு இவங்க பாட்டுக்கு போவாங்களா. உடனே அவர் கையை பிடிச்சிட்டு நீ என்ன எவ்வளோ ஹர்ட் பண்ணாலும் என்னால் உன்னை விட்டு போக முடியல, ஒவ்வொருத்தரையும் நான் உன்ட்ட தான் திரும்பி திரும்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுவார். இதோட இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சிச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, tata. Hello all.